நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கிருஷ்ணா ஜீவிக்கிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கிருஷ்ணா அரசாளுகிறார். நாம் மறுபடியுமாக இந்த ஆண்டிலே மறுபடியும் ஒன்று கூடி தேவனுடைய வார்த்தையை தியானிக்கத்தக்கதாகவும் போதிக்கத்தக்கதாகவும் அவர் கிருபை செய்ததற்காக இந்த ஸ்ரீமன் நாராயண சன்னதி கிருஷ்ணாவை ஸ்தோத்திரிப்போம். இந்த நாட்களிலே நம்முடைய செய்தியானது எந்த நோக்கத்துக்காக இந்த ஊழியமானது சென்று கொண்டிருக்கிறது, தேவனுடைய நோக்கம் அல்லது திட்டம் என்ன என்பதை குறித்ததான காரியங்களை குறித்து நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். கடவுள் என்றால் என்ன? ஆகவே ஏற்கனவே நாம் சொன்னது அநேக நாட்களாக சொல்லிக் கொண்டு போவது, ஜனங்கள் என்னது போல கடவுள் என்றால் ஏதோ வழிபடக்கூடிய பொருள் அல்லது நாம வேணுங்கிறத என்னது கேட்கக்கூடிய, கேட்டா கொடுக்கக்கூடிய ஆள் அப்படிங்கிறது தான் எல்லாரும் என்ன செய்யறாங்க நினைக்கிறாங்க. அதுதான் ஜனங்களுடைய எண்ணம். அது கண்டு விசுவாசிக்கிற தன்மையினால மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு காரியமாக இருக்கிறது. நாம் அறிந்திருக்கிற செய்தியின்படி கடவுள் என்றால் என்ன? கடவுளில் நாம் ஒரு வார்த்தையானவரில் நாம் ஒரு பாகமாக இருக்கிறோம். நாம் அவரே ஒரு பாகமா இருக்கோம். இந்த சிருஷ்டிப்பே எதுனா நம்ம மூலமாக தான் என்ன செய்யப்பட்டது, சிருஷ்டிக்கப்பட்டது. கடவுளை நாம் உணர்ந்திருப்போம் என்றால் அதை வந்து நாம் விட்டுட்டு போயிட வேண்டும். இல்ல கடவுள் இருக்கா, கடவுளுக்கு கண்ணு இருக்கா, கடவுள் நமக்கு செய்யலையே அப்படின்லாம் என்ன செய்ய முடியாது. கடவுள்னா என்னது? அப்படி பழிய போட்டா எல்லாத்தையும் சேர்த்து எல்லாரும் மேலேயும் தான் போட்டுக்கிறோமே ஒழிய அங்க என்ன இல்லை. அதே நேரத்துல சத்தியத்துல என்ன பாக்குறோம்? பரலோக மனிதன், பூர்வக மனிதன், உலக மனிதன். உலக மனிதனுடைய வழிபாடை மக்கள் என்ன செஞ்சுட்டு வராங்க, இன்னைக்கு பின்பற்றிட்டு வராங்க. ஆனா உண்மையான பரலோக மனிதன்னா நமக்குன்னு சில விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு அது அதே மாதிரி கிறிஸ்துவ முறைப்படியான சில விஷயம் இன்னைக்கு என்ன இருக்கு? தயவண்ண 4ஆம் தேதி நம்மளை விட்டு கடந்து சென்றார். அதுல அவங்க போடுறது என்னதான் போட்டிருக்காங்க, வருந்துகிற குடும்பத்தாருக்கு. இங்க வருந்துகிற குடும்பம் எல்லாம் என்னது கிடையாது. ஐயா உள்ளெல்லாம் யாரும் வருந்துறோம் வைக்கிறோங்கிறதெல்லாம் உண்மையான பரலோக மனிதனாலதான் அங்க துக்கப்படுறதுக்கு வருத்தப்படுறதுக்கெல்லாம் என்னது கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. வராங்க, அவங்க போய்கிட்டே இருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா இந்த ஊழியர்கள் எப்பயிலிருந்து என்ன செய்யுது? தயவண்ண ஊழியெல்லாம் எப்பவுமே பிரிஞ்சுட்டு கிட்டத்தட்ட 89க்கு பிறகு அந்த ஊழியங்கள்லாம் பிரிஞ்சு அவங்க வேற வேற கொள்கையில போயிட்டாங்க. இந்த ஊழியம் என்பது ஒரு தொடர்ச்சியான ஊழியம், முதல்ல அது தெரியணும். இந்த ஊழியம் என்பது எப்பயிலிருந்து? ஆதியாகமத்திலிருந்து தொடர்ச்சியா கடவுளுடைய ஊழியமானது தொடர்ந்து என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கு, வந்துகிட்டு இருக்கு. மனிதனை படிப்படியா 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 அவர் வளர்ச்சி அடைஞ்சு ஒரு வளர்ச்சி அடைஞ்ச நிலைக்கு என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கிறார், தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். இயேசுக்கு பிறகு 7 காலங்கள் 7 தூதர்கள் வந்திருக்கிறாங்க. 7 தூதர்களும் படிப்படியா என்ன செய்யறாங்க? ஐயா சொல்லும்போது என்ன சொல்றாங்க? அது மனிதனுடைய சரீரத்துல அது எந்த பாகம்னு சொல்றாரு. 7 சபை காலங்களை ஆசரிப்பு கூடாரத்தை பற்றிய காரியங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஊழியத்தை குறித்து நீங்கள் என்ன செய்ய முடியாது, புரிந்து கொள்ள முடியாதுங்காரு.
ஆசரிப்பு கூடாரத்தை ஒரு மனித சரீரத்துக்கு ஒப்பிட்டு பேசுகிறாரு. ஏன் நிறைய விளக்கி சொல்லியிருக்காங்க. நமக்கு அதெல்லாம் சில விஷயங்கள் தெரியலாம், சிலது தெரியாமல் இருக்கலாம். ஆனா ஆசிரமத்துலலாம் படம் போட்டு போர்டில் எழுதியெல்லாம் ஐயா என்ன செஞ்சிருக்காங்க, அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப 7 சபை காலங்கள் அந்த மனித சரீரத்துல 7 கவட்டி எறும்புகள்னு சொல்றாரு. 7 காலங்கள் முடிந்த பிறகு இப்ப தலைக்கு வந்திருக்கோம். சரீரம் முழுமை பெற்று தலை. அப்ப அந்த ஆலயமானது என்ன செய்யப்படுகிறது? கட்டி முடிக்கப்படுகிறது. அப்ப தேவன் மனிதனுக்குள்ளே என்ன செய்கிறார்? பரிபூர்ணமாக வாசம் செய்கிறார். அதுதான் இன்னைக்குள்ள காலகட்டம். அது மாத்திரமல்ல, ஏதேனில ஆதாம் இழந்து போன அந்த நிலை பூமியானது மறுபடியும் என்ன செய்யுது? அங்கே அதை பிசாசு எடுக்கிறான். ஆனா அதனுடைய உரிமை என்ன செய்யறாரு அவரு? தேவன் அதை எடுத்துக்கிறாரு. அந்த நித்திய ஜீவன் என்ன செய்யப்படுது? மனிதனுக்கு கொடுக்கப்படாம அது தேவனுடைய காலத்துக்கு போகுது. திரும்பவும் மறுபடியுமாக மனிதனை அவர் என்ன செய்யறாரு? வந்து மீட்கிறார். அப்ப ரோமர்ல பார்க்கும்போது ரோமர் அந்த ஒண்ணு எடுத்து வாசிச்சோம்னா வாசிங்க.
மேலும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறது. அதேனென்றால் சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கையோட அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினாலே அல்ல, கீழ்ப்படுத்தினவராலே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது.
இன்னைக்கு அதுதான் என்ன சொல்றாரு, ஆதாமுடைய வீழ்ச்சியினால என்ன செய்யப்பட்டிருக்கு? எல்லாமே ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளாகப்பட்டிருக்கிறது. எப்படி நாமளும் அந்த நித்திய ஜீவனை இழந்து என்ன செய்யறோம்? இன்னைக்கு ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளாக என்ன செய்யறோம்? இருக்கிறோம். அப்ப இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்னது? இப்ப இன்னைக்கு தயவனம் போயிட்டாருன்னா எல்லாரும் என்னதான் பேசுவாங்க, இனிமே எல்லாரும் இப்படித்தான் போவாங்களோ, இப்படித்தான் இருக்குமோ, ஐயாவுடைய பிள்ளைகள் எல்லாரும் போயிட்டாங்க. செய்தி அது அல்ல. செய்தி எது? செய்தி வந்து தேவனுடைய சுவிசேஷத்தின்படி என்ன செய்யப்படணும்? சரீர மீட்பானது நடைபெற வேண்டும். ஒரு கூட்ட மக்கள் தேவனுடைய புத்திரர்கள் என்ன செய்யணும்? மரணம் இல்லாம ஒரு நிலையை அடையணும். அது மூலமா என்ன செய்யப்படுது? தேவனுடைய எல்லா சிருஷ்டிகளுக்கும் என்னது கிடைக்குது? விடுதலை கிடைக்குது. ஆமா, ஆடு மாடு மரங்கள் செடி கொடிகள் எல்லாத்துக்குமே ஒரு விடுதலையானது என்ன செய்யப்படுது? கொடுக்கப்படுது. அது சம்பவிக்க வேண்டும். அப்படி அது சம்பவிக்கலைன்னா நம்ம நம்புற எல்லாமே என்னது? இது வரைக்கும் நம்பிக்கிட்டு வந்தது எல்லாமே பொய் தான். வேதத்தை எல்லாரும் வாசிக்கிறான். வேதத்தை வாசிக்கிறதுங்கிறது வேற. இப்ப ஏழு சபை காலங்களை பத்தி இன்னைக்கு வாசி இன்னைக்கு தியானிச்சு ஆக போறது சொல்லுங்களேன் பார்ப்போம். பைபிள்ல ஏழு சபை காலங்கிறது எப்பவே என்ன செஞ்சு போச்சு? முடிவடைந்த காரியங்கள். அதை போட்டு நீங்க திரும்ப திரும்ப வாச நான் தியானம் பண்றேன் தியானம் பண்றேன் தியானம் பண்றதுனால என்ன இல்லை. அதுதான் ஒரு காரியமானது என்ன செய்யுது? இப்ப அதே மாதிரி கிறிஸ்தவ மதம் இன்னைக்கு என்ன செய்யுது? நைட்டு பகலும் நைட்டு போது நாங்க ஜெபம் பண்றோம், உபவாசம் ஜெபம் பண்றோம் பண்ணி என்ன செய்யறாங்க அவங்க? பேய விரட்டுறோம். அப்புறம் இன்னைக்கு நோக்கம் அது அல்ல. ஆவிகளை துரட்டுறோம், பேயை விரட்டுறோம், நோய்களை குணமாக்குறோம். இன்னைக்கு நோக்கம் என்னது இல்ல, அது வரல. இன்னைக்கு மனிதன் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்? நம்ம சரீர மீட்பை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அதுதான் விஷயம் இன்னைக்கு. அப்ப இன்னைக்கு அந்த படியான நாட்கள்லாம் அப்ப எப்படி அந்த விதமான காரியங்கள் அந்த காலத்தை நோக்கி நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், போய் கொண்டிருக்கோம். இந்த வாரத்துல எடுத்துக்கிட்டா பொதுவா சொல்றோம், யாரா இருந்தாலும் சரி போய் அனுபவப்பட்டு வந்து தெரிஞ்சுக்கிடலாம். எங்க வேணாலும் போய் அனுபவப்பட்டு என்ன செஞ்சுக்கலாம், அதை தெரிஞ்சுக்கலாம், அது தப்பே கிடையாது. இந்த வாரத்துல எடுத்துக்கிட்டா நமக்கு 4ஆம் 5ஆம் தேதி கர்ணன் எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு அவன் என்ன செஞ்சிருக்கான், நம்மளை வந்து பார்த்துருக்கான். நம்ம அவன்கிட்ட செய்தியோ மற்ற காரியங்களோ எதையும் பேசுறது இல்லை. அவன் அவன் பாட்டு பேசிட்டு போறான், அவ்வளவுதான். செய்தியை பேசினா அவங்களுக்கு ஆனாலும் தெரியாது, ஒன்றும் நம்மகிட்ட என்ன செய்யவும் மாட்டாங்க, அவங்க செய்தியை பத்தி கேட்க மாட்டாங்க. ஆகவே ஊழியம்னா என்னன்னு முதலாவது தெரியணும் நமக்கு. இந்த ஊழியங்கள்ல நிறைய விஷயங்கள் காரியங்கள் இருக்குது. ஆசிரமம் என்பது வேறு, ஊழியம் என்பது வேறு, சத்தியம் என்பது வேறு. ஆசிரமங்கிறது வேற, ஊழியங்கிறது வேற, சத்தியங்கிறது வேற. அதான் அடிக்கடி சொல்லுவார் ஆசிரியர் கூட சொல்லுவார், ஊழியத்துக்கு கீழே ஆசிரமம் இருக்கா, ஆசிரமத்துக்கு கீழே ஊழியம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஊழியத்துக்கு கீழே என்ன இருக்குது, ஆசிரமம் இருக்கு, அது சொல்லுவாரு. அதே நேரத்துல சத்தியம்ங்கிறது வேற, ஊழியங்கிறது என்னது, அவங்க பாலாசிக்காரருடைய பூமிக்குரிய ஊழியத்தை அவங்க என்ன செய்யறாங்க, தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அது ஏதோ ஒண்ணு அவங்க சுவிசேஷம் ஏதோ ஒண்ணு சொல்றாங்க, எங்கேயோ போறாங்க, எப்படியோ செய்யறாங்க. ஆனா சத்தியம் என்பது வேறு. இன்னைக்கு சத்தியத்தை யாரும் என்ன செய்யல, இன்னைக்கு உள்ள சத்தியத்தை அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை. பரிணாமம் வரும்போது ஸ்தாபனங்களை விட்டு வெளியே வாங்க, ஸ்தாபனங்கள்ல கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சபைக்காரங்களை குறிச்சு சொல்லி, சபையின் தூதர்களை பத்தி சொல்லி எல்லாம். அது சபைக்காரன் என்ன செய்யவே இல்லை இன்னைக்கு வரைக்கும். கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு அவர் வந்து போய், இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்யல, யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே மாதிரிதான் இன்னைக்கு ஆசிரியர் வந்து சொல்லிட்டு போகும்போது என்ன சொல்றாரு, ஜீவிக்கிற வார்த்தையானவர் அப்படிங்கிற ஒரு செய்தி அவர் என்ன செஞ்சுட்டு போறாரு, அவர் இறந்துருக்கிறீங்களான்னு சொல்லிட்டு போறாரு. இன்னைக்கு வரைக்கும் அதை பத்தி யாரும் என்ன செய்யறது இல்லை. அதுக்கு கேள்வி கேட்கறதோ, அதை கேட்டா பிறகு காரணங்கிட்டலாம் அந்த கேள்வியை கேட்டா அவன் 6 மாதத்துக்கு நம்மள்ட்ட கிட்டே வரமாட்டான், 6 மாதத்துக்கு வர மாட்டானோ இல்லை வரவே மாட்டான். என்ன சொல்லுவாங்க, ஊழியம்னா என்னது, எந்த அங்க போறோம், அந்த ஹைதராபாத் போறோம், நானு உபாசியெல்லாம் போயிட்டாங்க, அங்க ஒரு ஹிந்தி இது கேசட் வெளியிட போறோம், இதான் எங்க ஊழியம். எப்படி இங்க ஹிந்தி கேசட் வெளியிட்டோம், மலேசியாவில் அந்த கேசட் வெளியிட்டோம், இப்ப இந்த புக் வெளியிட்டோம். ஒவ்வொருத்தரும் எதை பத்தி தான் பேசுவாங்க அவங்க, அதுதான் ஊழியம்ங்கிறது. பரிணாம செய்திகளை விட அழகா சொல்றாரு. ஒவ்வொருத்தரும் எதை பத்தி எல்லாம் பேசுறாங்க, தத்துவங்களை பத்தி பேசுறாங்க, அவங்களுடைய ஸ்தாபனத்தினுடைய கொள்கைகள் என்னங்கிறத பேசுறாங்க. நிறைய பேர் இப்ப என்ன இன்னைக்கெல்லாம் நிறைய எடுத்துக்கிட்டா நிறைய பேர் ஸ்தாபன கொள்கைகளை பத்தி பேசுறாங்க. நிறைய சிஸ்டருங்க கூட எழுப்பி என்ன செய்யறாங்க அவங்க ரோமன் கேத்தலிக்ல, நான் விக்கிரக ஆராதனை எந்த சொருவத்தையும் வணங்க, ஐயோ நான் இவ்வளவு நாள் வரைக்கும் அதை நினைச்சு பார்க்கும்போது நீங்க சொல்லி எத்தனை பேர் கேட்க போறாங்க, கல்லை கொண்டுதான் எறிவாங்க. முதல்ல ராமநாயகத்துல போய் நீ மாதா சொருவத்தை வணங்காதன்னு சொன்னா முத கல்லறி நீ வந்து கொஞ்சம் பிரசங்கம் பண்ணி பாரு அம்மா தாய ராமநாயகத்துல வந்து எப்படி. அப்ப அந்த உடுப்பு போட்டுட்டு இவங்க என்னமோ இப்பதான் ஞானத்தை பெற்ற மாதிரி என்னது அன்னைக்கு சொன்ன இல்லையா, ஒரு சிஸ்டர் என்ன சொல்றதுன்னு, சிலுவை பாடல்களை பத்தி தியானிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு அம்மா சொல்லிச்சான், இந்த யாரு கன்னிமரியாள் மட்டும் அந்தோணியார்ட்ட ஜெபம் பண்ணியிருந்தா இந்த மாதிரியான ஒரு இது என்ன செஞ்சிருக்காது, இயேசுநாதருக்கு வந்திருக்காது. அதே மாதிரி இன்னொன்று என்னது, பரிசுத்தவான்களை வச்சுக்கிட்டு வழிபட்டுட்டு பரிசுத்தவான்களை ஏதாவது வச்சுக்கிட்டு இருக்காங்க. பெர்னாவதில் குறிப்பிடுறாரு ஏதோ ஒரு செய்தியில் நான் அன்னைக்கு படிச்சுட்டு இருந்தேன், சும்மா என்னதான் இருக்குதுன்னு பார்ப்போம். அந்த நேரத்தில் நம்ம ஏதோ சும்மா படித்தோம், என்ன இருக்குன்னு பார்த்தா தான் சொல்றாரு, அவர் மத்தியஸ்தானத்திலிருந்து சென்ற பிறகு நீங்கள் யாரை வேணாலும் வச்சு என்ன செஞ்சுக்கிங்க, மத்தியஸ்தரா வச்சுக்கோங்க. ஸ்தாபனத்தில் உள்ள மக்கள் யாரை வேணாலும் தெரிஞ்சுக்கலாம், கன்னிமரியாவை வச்சுக்கிட்டாலும் சரி, எத்தனை தூதர்களை. அப்போ அவங்க என்னது, அதுதான் அவங்க யாரை விட்டுட்டாங்க, மத்தியஸ்தரை விட்டதுனால அவங்க பல பேரை என்ன செஞ்சுக்கிறாங்க, தங்களுக்கு மத்தியஸ்தராக ஏற்படுத்திக் கொள்கிறார்கள்.